Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், சத்து மாவு வச்சு கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதான் சத்து மாவு. இந்த சத்து மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு அளவு காட்டணுன்றதுக்காக இது ஒரு கப் அளந்து இதில் கொட்டிட்டு இதில் நான் அரை கப் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பாருங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அது கூடவே எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பு ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் அளந்து தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே இந்த சத்து மாவுல இனிப்பு இருக்கும். வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதை நான் இப்போ போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், இல்லைனா இருக்கட்டும், இதே அளவுனா போதும்னா விட்டுடலாம். இப்போ அது கூடவே நான் ஒரு கால் கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். சாதா ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் வேணா பட்டர் வேணாலும் சேர்த்திக்கலாம். வேற கடலை எண்ணெய் இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. இப்போ இதில் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் இது போட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். வாங்க இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பால், இது பால் இன்னும் ஊற்றலைங்க, இப்போ ஊற்ற போகிறேன். பாலையும் நம்ம இதிலே சேர்த்தி இதையும் நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்க, பாலையும் ஊற்றி நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவை ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலக்கிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலக்கிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பேக்கிங் பவுடர் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அது கூட உங்களுக்கு ஃப்ளேவருக்காக நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா முட்டை போட்டுக்கிறதுனால அந்த ஸ்மெல்க்கோசரம் நான் சேர்த்திக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே மெத்தடில் கலக்குங்க, திருப்பி ரிவர்ஸில் கலக்க வேண்டாம். அதே சமயம் ரொம்ப நேரமும் கலக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நட்ஸ் மட்டும் இருந்தால் சேர்த்திக்கலாம். ஏன் இது கூட சேர்க்கிறேன்னா அது வெறும் அந்த கேக் மட்டும் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு இது கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் எப்பவுமே இது கொஞ்சம் சேர்த்திக்குவேன்.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், நெய் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நெய் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் என்ன கை வச்சு கூட அப்படியே லேசாக இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நீங்கள் தடவி விட்டுருங்க. பேக் கேக் மோல்டு தான் வேணுன்ற அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற நீங்கள் இந்த ஸ்டீல் பாத்திரம் இந்த மாதிரி எந்த பாத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் ஃபுல்லாக சுற்றி தடவி விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி சுற்றி நெய் எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டு உங்ககிட்ட மைதா மாவு இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா சத்து மாவு இருந்தால் கூட பரவாயில்ல, அதையே நான் சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தூவி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் மாவை போட்டு விட்டு தட்டிக்கோங்க. தட்டி இந்த மாதிரி மாவு வந்துச்சுன்னா எடுத்து பாருங்க, மாவு வரல, எல்லா பக்கமும் அப்படியே ஒட்டிக்கிச்சு. இப்போ கொஞ்சமா டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்திக்கோங்க கீழக்கா. இப்போ நம்ம இந்த கலக்கி வச்சிருக்கிறத இப்படி ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இதையும் அது கூட சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி இந்த மாதிரி கொதி வரணுங்க. நான் இதுக்கு ஒரு ஸ்டாண்ட் போட்டுறேன். இந்த மாதிரி இட்லி தட்டு இருக்கு பார்த்தீங்களா, இட்லி தட்டை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அப்பதான் சரியா இருக்கும். இப்போ நம்ம இந்த இதை மூடி வச்சு இப்படி வச்சிடலாம். இதை வச்சுட்டு நம்ம இப்படி மூடி வச்சிடலாங்க. அடுப்பை இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்ல இல்லைன்னா சிம்ல வச்சுக்கோங்க. நம்ம இட்லி வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் விடுவாங்களா, ஆனா இதுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இடையில வந்து நம்ம திறந்து கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி மேலாக்கா போடணும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம இது திறந்து பார்க்கலாங்க. வாங்க, இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா உப்பி வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த டூட்டி ஃப்ரூட்டி இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது லாஸ்டா நம்ம இந்த முந்திரியும் பாதாமும் லாஸ்டா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை மறுபடியும் மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க, ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நல்லா கேக்கு நல்லா புசுன்னு வந்திருக்கு. ஒரு கத்தி இல்லைன்னா இந்த டூத் பிக் மாதிரி வச்சு குத்தி பாருங்க. வெந்துச்சா இல்லைன்னு பாருங்க, ஒட்டவே இல்லை. வெந்துச்சா இல்லைன்னு தெரியும். பாருங்க, அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறணுங்க. இப்போ இதை எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பாதாம் முந்திரி, இது மாதிரி பாதாம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன சின்னதாக. முந்திரி ஒரு நாலு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் எடுத்துக்கிறது ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் தான். அதை இந்த மாதிரி இந்த மாதிரி அமுத்தி விட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறணுங்க. ஆறின பிறகு பார்க்கலாம். பாருங்க, ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துட்டோம். ஆறின உடனே இந்த பாருங்க, இந்த மாதிரி சைடெல்லாம் தன்னால எடுத்துட்டு வந்துடும். இருந்தாலும் நம்ம ஒரு கத்தி வச்சு இப்படி லேசாக இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அமுத்துனா ஒரு கத்தி எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. நம்மளுடைய சத்து மாவு கேக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.